திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அம்பரிவேல் சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பாடும் தனியானை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆசார வீணக்கு,
நூற்றி பதினாலாவது
திருநாகேச்சரம் தலத்து திருப்புகழ்.
நூற்றி நாலாவது நூற்றி பதினாறு
இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆ வரிசை முடிஞ்சு ஆ வரிசையில் இது மூணாவது பாடல்.
பாடல்.
ஆ வரிசையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆ முடிஞ்சிடுச்சு, இப்போ ஆளை பார்க்குறோம். திரு நாகேஸ்வரம் தலத்தில் பாடியிருக்காரு.
நூற்றி பதினாலாவது பாடல்.
இதுவும் பெரிய பாடல் தான், நூற்றி பதினான்கு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும். அனைவரும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தானன தான தனத தத்தன தானன தான தனத தத்தன தானன தான தனத தத்தன தனதானாம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாதெனமற் பூசித்த துட்டர்கள் நானா உபயா சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்விற் செருக்கு துட்டர்கள் குரு சேவை கூடாத பாவத்து அவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமல நாயிற் கடைப்பீரப்பினில் உழல்வாரே.
துட்டர்கள் துட்டர்கள் பரதாரம் நீரை குடித்த துட்டர்கள் தமியோ சொம் துட்டர்கள் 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 தேடி புதைத்த துட்டர்கள் கடை
வீசா விசால பொறுப்பெடுத்து எரி பேர் ஆராவர சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடித் துரத்தியுட்புறும் ஒரு மாவை வேரோடு வீழ தரித்து அடுக்கிய போராடு சமர்த்தியத்திருக்கையுள் வேலாயுதமெய்த்திருப்புகழ் பெரு வயலூரா நாசாதி பிராரத்து துக்கமிக்கவர் மாயாவிகாரத்து இயக்கு அறுத்தருள் ஞானோபதேச பிரசித்தி சற்குரு வடிவான நாதாவென முன் துதித்திட புவி ஆதாரமாய் கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாமத்தகப்பன் மெச்சிய பெருமாளே. நாகேச நாமத்தகப்பன் மெச்சிய பெருமாளே. இந்த பாடலுக்கான சொல்விளக்கம் பார்ப்போம். ஆசார வீண குதர்க்க துட்டர்கள், ஆசார ஒழுக்கங்களில் குறைபாட்டுடன் விதண்டாவாதம் செய்யும் துஷ்டர்கள். மாதா பிதாவை பழித்த துட்டர்கள், தாய் தந்தையரை இழிவுபடு
செய்யும் துஷ்டர்.
இழிவு செய்யும் துஷ்டர்கள். ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள்,
பசுவின் மாமிசத்துக்கு
பசுவின் மாமிசத்துக்காக அதை கொல்லும் துஷ்டர்கள்.
அதை கொல்லும்
பாதாரம் ஆகாதெனாமற் போ பொசித்த துட்டர்கள், பிறர் மனைவியை இச்சிக்க கூடாது என்ற நல்லறிவின்றி அனுபவித்த துஷ்டர்கள்.
கூடாது என்ற நல்லறிவு அறிவித்த துஷ்டர்கள்.
நானா உபாய சரித்திர துட்டர்கள், பலவித தந்திர செயல்களை செய்து சரித்திரம் உடைய துஷ்டர்கள்.
சரித்திர துஷ்டர்கள். துஷ்டர்கள்.
ஆவேச நீரை குடித்த துட்டர்கள், வெளியேற்றும் கல்லை குடித்த துட்டர்கள்.
குடித்த துஷ்டர்கள். ஏற்றும் கல்லை குடித்த துஷ்டர்கள்.
தமியோர் சொம் கூசாது சேர பறித்த துட்டர்கள், தனியாய் அனாதையாக உள்ளவரின் சொத்தை கூசாமல் தமக்காகவே பிடுங்கி எடுத்த துஷ்டர்கள்.
வேற பறித்த துஷ்டர்கள். தனியாய் அனாதையாய் உள்ளவர்களின் கூசாமல் தமக்காகவே பிடுங்கி எடுக்கிற துஷ்டர்கள்.
ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள், ஊரில் எல்லாரின் ஆசைகளையும் தாமே கொண்டு அறிவின்றி குழறும் துஷ்டர்கள்.
ஆசை ஊரில் எல்லாரின் ஆசைகளையும் தாமே கொண்டு அறிவின்றி உணரும் துஷ்டர்கள். கால வாழ்
கோலால வாழ்விற் செருக்கு துட்டர்கள், ஆறாவரத்துடன் வாளாலும் வில்லாலும் போர் செய்து அகந்தை கொண்டு திரியும் துஷ்டர்கள்.
வில்லாலும் செய்து அகந்தை கொண்டு தெரியும் துஷ்டர்கள்.
குரு சேவை கூடாத பாவத்து அவத்த துட்டர்கள், குருவின் சேவை கிடைக்க பெறாத பாவமும் பிழையும் கொண்ட துட்டர்கள்.
ஆத்த துஷ்டர்கள். பாவம் பிழையும் கொண்ட துஷ்டர்கள்.
ஈயாது தேடி புதைத்து துட்டர்கள் மற்றவர்க்கு கொடுக்காமல் பொருளை தேடி தேடி மறைத்து சேகரிக்கும் துஷ்டர்கள். கோமள நாயிற் கடைப்பிறப்பினில் உழல்வாரே. இந்த துஷ்டர்கள் அனைவரும் பைத்தியம் பிடித்த நாயை விட இழிவான பிறப்பை அடைந்து அதில் துன்புறுவார்கள்.
அனைவரும் பைத்தியம் பிடித்த நாயை விட இழிவான பிறப்பை அடைந்து அதில் துன்புறுவார்கள்.
விசா விலாச பொறுப்பெடுத்து
வீசா விலாச பொறுப்பெடுத்தேறி
விசா விசால பொறுப்பெடுத்து எரி பெரிய மலை போன்ற அலைகளை வீசி எடுத்த எடுத்து எரிகின்ற பேர் ஆரவார சமுத்திரத்தினில் மிக்க ஓசையை உடைய கடலின் மத்தியில் மீளாமல் ஓடி துரத்தி யுட்குறும் ஒரு மாவை திரும்பி வர முடியாதபடி ஓடி துரத்தி பயம் கொண்ட ஒரு தனி மாமரமாக ஒளிந்த சூரனை வேரோடு வீழத் தரித்து அடக்கிய
அதை வீசி எடுத்து எறிகின்ற ஓசையுடைய கடலின் மத்தியில் மீளாமல் ஓடி ஒரு வர முடியாதபடி துரத்தி இந்த ஒரு தனி மாமரமாக ஒளிந்த சூரனை வேருடன் விழும்படியாக வெட்டி குவித்த
வேருடன் விழும்படியாக வெட்டி குவித்த போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா போரினை செய்த திறமை வாய்ந்ததும் உன் திருக்கரத்தில் உள்ளதுமான வேலாயுதனே.
வெட்டி குவித்த சாமர்த்திய திருக்கையில் வேலாயுத திறமை வாய்ந்ததும் உன் கரத்தில் உள்ள வேலாயுதமே.
மெய் திருப்புகழ் பெருவயலூரா உண்மை வாய்ந்த உனது திருப்புகழை யான் ஓதி நீ பெற்று கொண்ட வயலூர் பதியின் இறைவா.
வயலூர் பெற்று கொண்ட வயலூர் பதியின் இறைவா.
நாசாதி பிராரத்து துக்க மிக்கவர் கேடு முதலிய தீயன விளைவிக்கும்
பிராரத்த விளைவிக்கும் பிராரப்த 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 கர்மம் காரணமாக இப்பிறவியில் தொடரும் துக்கம்.
பிராரப்த கர்மம் பழவினை காரணமாக இப்பிறப்பில் தொடரும் துக்கம். மிகுந்தவர்களுடைய மாயா விகாரத்து இயக்கு அறுத்தருள்.
மிகுந்தவர்களுடைய
மாயை சம்பந்தமான துயரம் தரும் மயக்கத்தை ஒழித்து அருளும்.
மாயாய் சம்பந்தமான மயக்கத்தை ஒழித்து
ஞானோபதேசம் பிரசித்தி சத்குரு வடிவான ஞான உபதேசம் செய்த கீர்த்தியை உடைய சத்குரு வடிவான நாதவ நாதாவென முன் துதித்திட நாதனே என்று முன்னொரு காலத்தில் உன் தந்தை துதி செய்ய புவி ஆதாரமாய்க் கைக்கு முட்டா முற்றருள்.
செய்த கீர்த்தி செய்த கீர்த்தியுடைய சத்குரு வடிவான நாதா என முன் துதித்திட என்று முன்னொரு காலத்தில் உன் தந்தை துதி செய்ய
உலகோருக்கு ஒரு ஆதாரம் சாதனம்
ஒரு ஆதாரம் சாதனம் பிரணமாம்
பிரமாணம் ஆகும் பொருட்டு பிரணவ பொருள் முழுவதும் நன்றாக உபதேசித்து அருளி நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே.
பிரமாணமாகும் பொருட்டு பொருள் பெருமாளே சன் என்ற திருநாமத்தை கொண்ட
நாகேசன் என்ற திருநாமத்தை கொண்ட உன் தந்தை சிவபெருமானால் மெச்சப்பெற்ற பெருமாளே.
மெச்சப்பெற்ற பெருமாளே.
எவ்வளோ பெரிய பாட்டு, எவ்வளோ பெரிய விளக்கம் பார்த்தீங்களா? இந்த துஷ்டர்களை பற்றி நாம் இன்னும் இன்னொரு முறை விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அழகாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி துஷ்டர்கள்லாம் பைத்தியம் பிடிச்சு அலைவாங்க அப்படின்னுட்டு.
நாயை விட கேவலமாக.
அந்த அசுரனை அழிக்க வேருடன் விழும்படி வெட்டி குவித்த போராடு போரினை செய்த சம திறமை வாய்ந்ததும் உன் திருக்கரத்தில் உள்ளதுமான வேலாயுதனே, உண்மை வாய்ந்த உனது திருப்புகழை யான் ஓதி அருணகிரிநாதர் ஓத முருகப்பெருமான் திரு வயலூர்ல பெற்றுக்கொண்டாராம்.
பதிவு வயலூர் பதிவு இறைவன்
பெற்றுக்கொண்ட வயலூர் பதியின் இறைவா, இந்த
ஏழு
பிராரத்து அப்படின்றது பழைய பழவினை காரணமாக இப்பிறப்பில் தொடரும் துக்கமா.
கருமான
இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ நம்மளுடைய கொண்டு வந்த கர்மான்னு சொல்லுவாங்க, அதான் பழைய வினை, புதிய வினை.
பழைய பழைய வினை அதான் கர்மா
இப்போ நம்ம செய்யறது, நாம் பிறந்து இருக்கிறது நம்மளுடைய கர்மா.
கர்மா
இந்த மூன்று கர்மாக்களையும் பழைய வினை, புதிய வினை, இப்போ நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி செய்ய போகிறது, அந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் இந்த பாடலை பாடினா நம்மளுடைய கர்மாக்கள்லாம் தொலையும்.
நம்ம செய்ய போகிறது
மாயை சம்பந்தமான துயரம் தரும் மயக்கத்தை ஒழித்து அருளும் ஞான உபதேசம் செய்த கீர்த்தியை உடைய சர்க்குரு வடிவான முருகப்பெருமானே அப்படின்னு அழகாக பாடியிருக்காரு.
திரும்ப இயக்கத்தை ஒழித்து ஞானம்
இந்த பழைய வினையெல்லாம் போகிறதுக்கான நல்ல திருப்புகழ். உண்மை வாய்ந்த உனது திருப்புகழை யான் ஓதி நீ பெற்றுக்கொண்ட வயலூர் பதியின் இறைவா அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
இறைவா
இந்த பாடலை பாடுங்க. இந்த பாடலின் மூலம் நம்மளுக்கு
நாகேஸ்வரன் திருநாமத்தை
அடுத்தவன் மனைவியை நினைக்கிறதோ அடுத்தவன் மனைவியோடு இருக்கிறதோ இதெல்லாம் செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது, தீவினை செய்யக்கூடாது, துஷ்டர்கள் ஆமாம் மாடு பூசிக்கக்கூடாது அப்படின்றத எல்லாம் இதில் சொல்லியிருக்காரு.
கள்ளு குடிக்கூடாது.
இதுக்கு மறு விளக்கமே நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அழகாக கொடுத்துருக்காரு. இதை மறுமுறையும் கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ நாம் பாடலை பாடுவோம். ஆசார வீணக்கு திரு நாகேஸ்வரம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
ஆசார வீணை திருநாகேஸ்வரர்.
ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவினூனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாதனமற் பொசித்த துட்டர்கள் நானாவுபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர் சொங் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்விற் செருக்கு துட்டர்கள் குரு சேவை கூடாத பாவ
தவத்த
தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள நாயிற் கடைப்பிறப்பினில் உழல்வாரே. வீசா விசால பொறுப்பெடுத்தெறி போரார வார சமுத்திரத்தினில் மீளாமலோடி துரத்தியுட்குரு மொருமாவை வேரோடு வீழ தடுத்தடுக்கிய போராடு சமர்த்தி தியத்திருக்கையில் வேலாயுதமை திருப்புகழ் பெரு வயலூரா நாசாதி பிரார ததுக்க மிக்கவர் மாயாவிகார தியக்கருத்தருள் ஞானோபதேச பிரசித்தி சற்குரு வடிவான நாதாவென முற்று தித்திடப்புவி யாதாரமாய் குமட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே.
சமுத்திரத்தில் மீனாவை இயத்தி ஆதார ஆதாரமாயிருக்கும் முட்ட முற்றரும் தகப்பன் மெச்சிய பெருமாளே.
ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவினூனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாதெனமர் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர் சங் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு சேவை. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடெல்லாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றத அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் அனுபவித்த பாடம் நம்மளுக்கு வலியுறுத்தி இதை மாதிரியான தீவினையெல்லாம் மாட்டிக்காதீங்க, இப்படியா கொஞ்சம் கஷ்டத்தை எல்லாம் படாதீங்க, இதுக்கான தண்டனைகள்லாம் என்னென்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருக்காரு. இப்போ நாம் நம்மளுக்கு கமெண்ட் நிறைய வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் படிப்பேன். இப்போ அடிக்கடி படிக்க வேண்டியதாக இருக்குது. ஜோதின்றவங்க தான் நிறைய பண்ணியிருக்காங்க. அம்மா, எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் நான் உங்கள் வீடியோவை பார்க்கவில்லை.
நேற்று வந்து
அம்மா, இப்போதான்
அம்மா பாட்டு
பார்க்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. பரவாயில்லம்மா, உடம்பு குணமாகட்டும். திருப்புகழை கேட்டாலே நம்மளுக்கு புத்துணர்ச்சி வந்துடும். அம்மா நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க அம்மா, சொன்னீங்க அம்மா, ஆங்குடல் வளைந்து திருப்புகழ் படிக்க சொன்னீங்க
அம்மா ஆங்குடல் அம்மா நானும் மகனும்
அம்மா. நானும் என் மகனுக்கு வேலை பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னேன். நீங்கள் இந்த திருப்புகழ் படிக்க சொன்னதை நானும் படிக்கிறேன் அம்மா. படிச்சுக்கிட்டு வாம்மா. திருப்புகழை படிக்க படிக்க நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் சிறக்கும், நம்மளுடைய தீவினையெல்லாம் மாளும். பாடல் கடினமாக கடினமான பாடல் தான் அம்மா, ஆனால் விளக்கம் அருமை அப்படின்னு
அருமை அம்மா. ஜோதி ஜோதி
ஜோதி ஜோதின்றவங்க தான் இந்த மூன்று பதிவையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கமெண்டையும் மூணு கமெண்டையும் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. நாலாவது கமெண்ட்டும் அவங்களுக்கு தான். அம்மா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் விருந்தே உங்களுக்கு வச்சிருக்கோம் அம்மா, விருந்து கொடுப்பீங்க. அதுக்கான ஒரு நாள் நம்மளும் பார்க்கறதுக்கான ஒரு நாள் திருநாள் வரும். அது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். பார்த்து இப்போ நம்மளுக்கு ஆவரிசையிலும் ஆங்குடல் வளைந்து போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம டாக்டர் பெரியசாமி ஐயா தினந்தோறும் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுவார். ஜோதியோட ஜோதியோட தான் இன்னைக்கு நிறைய
அஞ்சாயிரம் மேலே இது இன்னைக்கு பண்ணு,
அருமையான விளக்கம் பாடல் அம்மா. இன்று இருந்து இந்த பாடல் படிக்கிறேன் அம்மா, என்னுடைய மகனுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும்.
இன்னைக்கு காலை
திருப்புகழ் பாடுறீங்கன்னாவே உங்களுக்கு எந்த குறையும் வராதுன்னு சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு இன்னைக்கு என்ன வேணும், என்ன நடக்கணும், அதை முதல்ல சொல்லிடுங்க. நம்ம பூஜை பண்ண போகும்போதே முருகப்பெருமானாண்ட பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு முன்னாடி அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, பூவால் அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அப்போ முருகப்பெருமானாண்ட நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும் நைவேத்தியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதையெல்லாம் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியை காமிச்சு வேண்டுதலை நிறைவேற்றுங்க முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. உங்களுடைய எண்ணமெல்லாம் சீக்கிரமே நிறைவேறும். கமெண்ட் பண்ண அனைவருக்கும், கமெண்ட் பண்ணாமல் எங்களை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
ஒவ்வொரு பாடலும் கடினமானது தான்.
ஆரஞ்சு
ஏன்னா அதுக்கான
சம்பளம் தந்து
படிப்பு கிடையாது, அதுக்கான நம்ம பாடம் படிக்கல. பாடம் படிக்கிறதுன்னா தினந்தோறும் அதை நம்ம பாராயணம் பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு ச நல்லா வரும். ஆகையினால நம்ம முருகப்பெருமானுடைய திருவருளை நம்மளும் திருப்புகழை பாடணும் அப்படின்றத நான் பாடுறேன். நான் பாடுறது போகாது, அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். எனக்கு கிடைச்ச சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கும் கிடைக்கணும். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் பூட்டணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் குருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.